இந்த காலத்துல இவ்வளவு பெரிய பங்களா, போக வர காரு, கூப்பிட்டுடனே ஓடி வர வேலையாட்கள். அங்கே பார், செக்கச்செவேலன பூக்கள், பச்சை பசேலன புல்கள், திறந்து விட்ட ஜன்னல்கள், இதெல்லாம் வெளியில போனா கிடைக்குமா? என்ன உடியா? எனக்கு எப்பவுமே அச்சடிச்ச சோறு, அவன்ஸ் கிளாஸ்ல மோரு, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், எனக்கு ரெடியா இருக்கு. ஆனா நீ வெளியில போனா இந்த ரவுண்டா இருக்குமே 50 பைசா, அத பாக்குறதுக்கே வாரக்கணக்கில் ஆகும் மகனே. சிங்கி அடிப்பு மகனே, சிங்கி அடிப்ப.
என் இஷ்டம், நான் வெளியே போறேன்.
யோ யோ யோ, நேத்துக்கு தானே உங்க அம்மாவை பத்தி சொன்னேன், அதுக்குள்ள மறந்துட்டியா? அட என்ன உடியா, உன்னை பெத்து வளர்த்து இவ்வளவு பெரிய ஆளாக்குன பெத்த தாய ஆஸ்பத்திரியில அம்போன்னு விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, அந்த தாயை யாரியா காப்பாத்துவ?
இந்த பிக்காரி பிசின் வேலையெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும்.
என்னப்பா பெத்த தாய் சென்டிமெண்ட்டுக்கே மடங்க மாட்டேங்கிற?